Dragon திரைப்படத்துல நடிச்சதுனால ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கக்கூடிய vj siddhu அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல எமோஷ்னலா ஒரு போஸ்டையும் ஷேர் பண்ணியிருக்காரு. நான் ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கேன், இது எல்லாமே உங்களால தான், நீங்க இல்லாம இது எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஹாப்பியை ஷேர் பண்ணியிருக்காரு. பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய திரைப்படமா இப்போ வெளிவந்திருக்கிற dragon திரைப்படம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு அப்படின்னு சொல்லலாம். அஸ்வத் மாரிமுத்து அவர்களுடைய டைரக்ஷன்ல ஏற்கனவே ஓமை கடவுளே நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். கண்டிப்பா இந்த திரைப்படம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே பூர்த்தி செஞ்சிருக்கு. எங்க பார்த்தாலும் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும்தான் இந்த திரைப்படத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த திரைப்படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பை ரொம்ப சூப்பராகவே பூர்த்தி செஞ்சு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. ஆனா அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தோட வெற்றி தனுஷ் அவர்களுடைய நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படத்தையும் தாண்டி வசூல்ல சாதனை செஞ்சுட்டு இருக்கு. vj siddhu அவர்கள் தொடங்கி அஸ்வத் மாரிமுத்து அண்ட் அது மட்டும் இல்லாம பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் அப்படின்னு எல்லாருமே தங்களுடைய வெற்றியை அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்துட்டு இருக்காங்க.